சில பேரை பார்த்தீங்கன்னா நாக்கில் நரம்பு இல்லைங்கிறதுக்காக நீ என்ன வேணா பேசுவியா அப்படின்னு கேட்பாங்க. சிலரை பார்த்தீங்கன்னா இந்த நாக்கு இருக்கு பாருங்க, நான் வாயை திறந்தாவே எதையாவது பேசி என்ன பொம்பளை மாட்டி விட்டுடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னங்க, ஒரு சின்ன தசையாலான ஒரு பகுதி இவ்வளவு பிரச்சனைகளை உண்டாக்குமா அப்படின்னு நம்மள ரொம்பவே யோசிக்க வைக்கிது இல்லையா? சரி, அப்படி இந்த நாக்கு என்னெல்லாம் செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இதோ ஒரு கதை மூலியமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு குருவுக்கு ரொம்பவே பேரழகியான ஒரு பொண்ணு இருந்தா. அதனால அவளை திருமணம் முடிக்கிறதுக்கு பல பேரு போட்டி போட்டாங்க. ஆனா தன்னுடைய மகளை மணம் முடிக்க போட்டி போட்டவங்க கிட்ட அந்த குரு, நான் ரெண்டு கேள்விகள் கேட்பேன், அதுக்கு சரியான பதில் சொல்றவங்களுக்கு தான் என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு. மறுநாள் போட்டியாளர்கள் எல்லாம் குருவோட வீட்டுல கூடி இருந்தாங்க. குரு அவங்கள பார்த்து, உலகிலேயே இனிமையான ஒரு பொருளை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. மறுநாள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பொருளை கொண்டுட்டு வந்தாங்க. ஒருத்தன் தேனை கொண்டுட்டு வந்தான், இன்னொருத்தன் கரும்பை கொண்டுட்டு வந்தான். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இனிமையான பொருளை கொண்டுட்டு வந்தாங்க. வரிசையில கடைசியா குருவினுடைய ஏழை சீடன் ஒருத்தன் நின்னுட்டு இருந்தான். குரு அவனை பார்த்து, நீயுமா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டாரு. சீடன், நான் உங்க மகளை காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். குரு உடனே, நீ என்ன கொண்டுட்டு வந்திருக்க, அதை முதல்ல காட்டு அப்படின்னு கேட்டாரு. சீடன் தான் கொண்டு வந்திருந்த ஒரு சிறிய பெட்டியை திறந்து காமிச்சான். அதுல ஒரு ஆட்டினுடைய நாக்கு இருந்துச்சு. குரு அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாரு. குரு உடனே, என்ன இது, எதுக்காக இதை போய் கொண்டுட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டாரு. சீடன், குருவே, நீங்க உலகத்திலேயே இனிமையான பொருளை கொண்டு வர சொன்னீங்க. நாக்கை விட உலகத்துல சிறந்த பொருள் வேற எதுவுமே இல்லை. மனுஷனோட நாக்கை கொண்டு வர முடியல, அதனாலதான் அதுக்கு ஒரு குறியீடா இருக்கட்டுமேன்னு ஆட்டினுடைய நாக்கை கொண்டு வந்திருக்கேன். இந்த நாவிலிருந்து தான் இனிமையான சொற்கள் வருது. அத சோகத்தில் இருப்பவன் கேட்டா சந்தோஷம் அடையிறான், நோயாளி கேட்டா குணமடைகிறான் அப்படின்னு சொன்னான் அந்த சீடன். குரு, நீ இதுல வெற்றி அடைஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொன்னாரு. சீடன் உடனே அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டான். குரு, உலகத்திலேயே கசப்பான ஒரு பொருளை கொண்டுட்டு வா அப்படின்னு சொன்னாரு. மறுநாள் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கசப்பான பொருளை கொண்டுட்டு வந்தாங்க. ஒருத்தன் வேப்பங்காயை கொண்டுட்டு வந்தான், இன்னொருத்தன் எட்டிக்காயை கொண்டுட்டு வந்தான். கடைசியா வந்த சீடன் அவனுடைய கையில அதே பெட்டி, அதை திறந்து காட்டினா அதே ஆட்டினுடைய நாக்கு. குரு, என்ன விளையாடுறியா? இனிமையான பொருளை கேட்ட நாக்கை கொண்டுட்டு வந்த, கசப்பான பொருளை கேட்டதுக்கும் அதே நாக்கை கொண்டு வந்திருக்க, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கோபமா கேட்டாரு. உடனே சீடன், தீய சொற்களை பேசக்கூடிய நாக்கை போல கசப்பான பொருள் இந்த உலகத்துல இருக்கா? அதுல இருந்து வரக்கூடிய சொற்களை கேட்டா மகிழ்ச்சியா இருக்கிறவனும் துயரமாயிடுறான், நட்பா இருக்கிறவன் கூடயே பகையா மாறிடுறான். அதனாலதான் நாக்கு தான் இந்த உலகத்திலேயே கசப்பான பொருள் அப்படின்னு சொன்னான்.
சீடனுடைய இந்த அறிவை கண்டு வியந்த குரு தன்னுடைய பொண்ணை அவனுக்கே திருமணம் செஞ்சு கொடுத்தாரு. நாக்கு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பொருளுங்க. சொர்க்கத்தின் திறவுகோலும் அதுதான், நரகத்தின் வாசல் படியும் அதுதான். அதனாலதான் திருவள்ளுவர் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப புரியுதுங்களா? நம்மளுடைய நாவிலிருந்து வரக்கூடிய இனிமையான சொற்கள்னால ஒருத்தரை வாழ வைக்கவும் முடியும், கடுமையான சொற்களினால ஒருத்தரை சாகடிக்கவும் முடியும். எதுக்கு நம்ம பயன்படுத்தணும்னு நாம தான் முடிவு பண்ணணும்.